விரல் நுனியில் உலகம், நினைத்த நேரத்தில் தொடர்பு, கருத்து பரிமாற்றம் என செல்போன்களால் பலவித நன்மைகள் இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்ற பழமொழி செல்போன் பயன்படுத்துவோருக்கும் பொருந்தும். செல்போன்களில் உள்ள ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் உள்ளிட்ட செயலிகள் மூலம் போலி விளம்பரம் என ஆசை காட்டி மோசடி செய்த பலரும் கைது செய்யப்பட்டிருக்கும் நிலையில் ஃபேஸ்புக்கில் போலி விளம்பரம் செய்து பலரிடம் கைவரிசை காட்டிய இருவரை கையும் களவுமாக பிடித்திருக்கிறது மதுரை காவல்துறை. கடந்த ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி மதுரை மாவட்ட சரக காவல் நிலையத்திற்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த ஒருவர் பண மோசடி தொடர்பான புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். அந்த புகாரில் ஆம்பிளிஃபையர் குறைந்த விலைக்கு தருவதாக ஃபேஸ்புக்கில் விளம்பரம் வந்ததாகவும் அந்த விளம்பரத்தை நம்பி அதிலிருந்த செல்போன் நம்பரை தொடர்பு கொண்டு பேசியதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் செல்போனில் பேசிய நபர் 50,000 ரூபாய் மதிப்புள்ள ஆம்பிளிஃபையரை வெறும் 10,000 ரூபாய்க்கு தருவதாக நம்ப வைத்திருக்கிறார். பின்னர் வங்கிக் கணக்கு அனுப்பி அந்த கணக்கில் பணம் செலுத்துமாறும் அந்த நபர் கூறியுள்ளார். இது உண்மை என நம்பியவர் அந்த வங்கிக் கணக்கிற்கு 10,000 ரூபாயை ஒரே தவணையாக செலுத்தியுள்ளார். பின்னர் பணம் பெற்றுக்கொண்ட நபரை தொடர்பு கொள்ளும்போது அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் ஆக இருந்த நிலையில் தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த மதுரை நபர் ஆம்பிளிஃபையர் தராமல் பணமோசடி செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்குமாறு மதுரை மாவட்ட சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இது குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் மோசடியில் ஈடுபட்ட குற்றவாளியை கண்டுபிடிக்க மதுரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் சைபர் கிரைம் காவல் ஆய்வாளர் தலைமையில் தனிப்படை அமைக்கப்பட்டு தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. ஃபேஸ்புக்கில் விளம்பரம் செய்தவரின் ஐடி, அவரது செல்போன் எண், வங்கி கணக்கு உள்ளிட்டவற்றை தனிப்படை போலீசார் ஆய்வு செய்தனர். செல்போன் எண், வங்கிக் கணக்கில் கிடைத்த தகவலை அடுத்து தேனிக்கு விரைந்த தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது ஆம்பிளிஃபையர் குறைந்த விலைக்கு தருவதாக கூறி ஃபேஸ்புக்கில் போலி விளம்பரம் செய்து ஏமாற்றியது எரசநாயக்கன்பட்டியைச் சேர்ந்த vijay மற்றும் கோடங்கிப்பட்டியைச் சேர்ந்த ராம்குமார் என்பது தெரிய வந்தது. இருவரையும் தனிப்படை காவல்துறையினர் கைது செய்து அவர்களிடம் இருந்து குற்றச் செயலுக்கு பயன்படுத்திய செல்போன்கள், சிம் கார்டுகள், வங்கிக் கணக்கு புத்தகங்கள் மற்றும் ATM கார்டுகள் ஆகியவற்றை கைப்பற்றினர். இந்த குற்றவாளிகள் இருவரும் மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை மற்றும் தமிழகத்தின் பல பகுதிகளில் பொதுமக்களிடம் ஆசை வார்த்தை கூறி சிறிது சிறிதாக 1 லட்சம் வரை பணம் பெற்று ஏமாற்றி கைவரிசை காட்டியிருப்பதும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து இருவரையும் 15 நாட்கள் நீதிமன்ற காவலுக்கு அனுப்பி வைத்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.